Sir வணக்கம்.
வணக்கம் சார்.
ஸோ ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷனோட சேர்மன் மிஸ்டர் பாரதி ராஜா பேசியிருந்தார். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மாவுடைய விலை வீழ்ச்சி அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கும்போது விலை வீழ்ச்சிக்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா மா இல்லை, மாவுடைய ரகங்கள் தான் அப்படின்றத தெளிவாக பேசியிருந்தார்.
ஆமாம் சார்.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 2 ரகத்தை அறிமுகப்படுத்தியிருந்தார். ஒன்று பார்த்தீங்கன்னா ஆல் டைம் சாக்குனன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆல் டைம் கண்டிமோன்.
காண்டிமோன்.
ஸோ இந்த 2 ரகங்களை பற்றியும் பேசியிருந்தார். ஸோ இந்த 2 ரகங்களை பொறுத்த வரைக்கும் ஸோ ஆல் டைம் அப்படின்றதால வருஷம் முழுதும் நமக்கு அறுவடை எதிர்பார்க்கலாம். சீசன் இல்லாத நேரத்தையும் நம்ம கவாத்து முறையில் மாற்றி அமைப்பதன் மூலயமா ஒரு நல்ல லாபத்தை இந்த ரகங்கள் மூலயமா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாம் சார்.
ஸோ இப்போ 2 மாதம் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா செப்டம்பர்ல நின்றுட்டு இருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குறையில்லாத காய்களை நம்ம பார்க்க முடியுது.
எஸ்,
ஸோ 2 மாதத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாலை வந்து நம்ம காய்களை பார்க்க முடியுது.
கண்டிப்பாக.
பழங்களும் இருக்குது, பிஞ்சுகளும் இருக்குது. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே மா இல்லை, நம்ம இடத்துல மட்டும் மாமங்களை பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி நம்ம மறுபடியும் பேசலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் ஏர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷனில் என்னவா இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
என்னோட நேம் ரஞ்சித்துங்க சார். நான் வந்து ஏர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷனில் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கேங்க.
ம்.
இப்போ நம்ம 2 மாதத்துக்கு முன்னே வந்து நம்ம ஏர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷனோட founder and CEO sir mister Bharathi Raja sir வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவோட விலை வீழ்ச்சிக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம கிளியராக அந்த வீடியோவில் பார்த்துருந்தோம்.
ஓகே.
அது எதற்காக நம்ம சொன்னோம் அப்படின்றத நம்ம லைவாகவே பார்க்கலாம்.
ம். ம்.
என்ன ரீசன் அப்படின்னு நம்ம வந்து ஒவ்வொரு வெரைட்டியும் ஏன் சூஸ் பண்ணி தேர்ந்தெடுத்து வைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா?
ம். ம்.
அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜென்ரலாக ஃபார்மர் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரா, பங்கனப்பள்ளி இந்த மாதிரி வெரைட்டி மட்டும்தான் மேங்கோவில் வந்து எல்லாருமே பயிரிட்டுட்டு வராங்க.
ம். ஓகே. ம்.
அது என்ன ஆகுது அப்படின்னா எல்லாருக்குமே ஒரே டைமில் வந்து ஹார்வெஸ்டிங் டைம் வர்றதுனால ஒரு டைம் வந்து நம்மளுக்கு விலை கிடைக்கும், ஒரு டைம் விலை கிடைக்காது.
ம். ஓகே.
அதுக்கு உண்டான நீங்கள் லைவ் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் ஃபீல்டில் பார்த்துருப்பீங்க, இந்தியா ஃபுல்லாகவே அதை பார்த்துருப்போம்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
இப்போ அந்த டைமை விட்டுட்டு இப்போ இந்த டைமில் வந்து நீங்கள் இந்தியா ஃபுல்லாக எங்கே போய் மேங்கோ அப்படின்னு பார்த்தீங்கனாலே எங்கேயுமே மார்க்கெட்டில் கிடைக்காது.
ஓகே.
ஆனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குறது ஆல் டைம் வெரைட்டி 2 வெரைட்டி கொடுக்குறோம்.
ம்.
அந்த 2 வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் காண்டிமோன் அப்படின்ற ஒரு வெரைட்டி மேங்கோ, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் சோக்கனன்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
இப்போ நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் சோக்கனன்.
சக்ரான். ஓகே.
நம்ம 2 மாதத்துக்கு முன்னாடி ஜூலையில் வீடியோஸ் போட்டிருப்போம்.
ம்.
பூ, பிஞ்சு, பழங்கள் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம்.
ஓகே.
இப்போ வந்து நம்ம செப்டம்பரில் இருக்கோம்.
ம்.
இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி பிஞ்சுகளும் இருக்குது, காய்களும் இருக்குது, பழங்களும் இருக்குது.
ம். ஓகே. அதாவது அறுவடை ஸ்டேஜ்லேயே இருக்கு.
ஆமாம், அறுவடை ஸ்டேஜ்லேயும் இருக்குது. நீங்கள் நல்லாவே பார்க்கலாம்.
சரி. ம்.
இதனால தான் நம்ம வந்து மேங்கோ வெரைட்டியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ந்தெடுத்து நடவு பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவாக ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வீடியோவிலையும் நம்ம கிளியராக சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ஆ. ஓகே.
ஓகேங்களா?
ம்.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு ஈல்டு கிடைக்கக்கூடியதுனால இப்போ நம்ம சீசன் டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர் கேஜி உங்களுக்கு ஒரு 50 ருபீஸ் போனாலும் இப்போ அன்சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா பர் கேஜி இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸுக்கு இந்தியாவில் 80 ரூபாயிலிருந்து 180 ரூபா வரைக்கும் பர் கேஜி மார்க்கெட்டோட நிலவரத்தை பொறுத்து.
ம். ம்
அதுக்கு அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீசனில் வந்து நம்மளுக்கு 40 ரூபா கிடைச்சாலும் அன்சீசனில் வந்து நம்மளுக்கு பர் கேஜி 80 ரூபா கிடைக்குது. அப்படிங்கிறப்ப இதில் நம்மளுக்கு அதிக மகசூலும் கிடைக்கும், அதிக லாபமும் கிடைக்கும்.
ம் சரி.
இதுக்காக தான் நம்ம வெரைட்டியை வந்து தேர்வு பண்ணி நடவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்.
ம் ஓகே சார். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் சார் சொல்லும் போது நம்ம கவாத்து முறையை மாற்றி அமைக்கிறது மூலயமா நமக்கு எப்போ பழங்கள் தேவையோ அப்போ நம்ம அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாம் சார்.
ஸோ அந்த முறையை பற்றி அப்படியே சொல்லுங்களேன்.
இப்போ கவாத்து முறையை மாற்றி அமைப்பதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவையான டைமில் அப்படின்னு சொல்கிறதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம ஆல்டர்னேட்டிவ், அதாவது இதில் பூவும் இருக்கும், பிஞ்சும் இருக்கும், பழங்களும் இருக்கும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா?
ம் ஓகே
இது நம்ம நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஹைட்டு 5 to 6 feet தான் அதிகபட்சம்.
ஓகே, இது செமி டார்ஃபுங்களா இது?
ஆமாம் சார். ஏன் அப்படின்னாக்கா நம்ம வந்து நம்மளுக்கு தேவையானப்ப நம்ம கவாத் பண்ணுறோம் இல்லைங்களா?
ம்
அதாவது இப்போ இந்த நோடு இருக்குது அப்படின்னாக்கா இந்த இடம் வந்து இப்போ காய்ச்சி முடிச்சிருச்சிங்க.
ம்
இதை வந்து நம்ம கவாத் பண்ணிட்டோம், ப்ரூனிங், அதாவது ப்ரூனிங் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் வந்து நியூ பட்ஸ் வந்து வெடித்து அதில் வந்து நம்மளுக்கு ஃப்ளவர் எடுக்கும்.
ம் ம் ஓ
ஃப்ளவர் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பூவும் இருக்கும், பிஞ்சும் இருக்கும், நம்மளுக்கு பழங்களும் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும் சார்.
ஓ
இதுக்காக தான் நம்ம மாவை வந்து ரகங்கள் தேர்வு பண்ணி நடவு பண்ணுனா நம்ம நட்டம் இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறது இதுக்காக தான் சார் சொல்கிறோம்.
ம் ஓகே. ஸோ இந்த வெரைட்டி பொறுத்த வரைக்கும் சாக்கணும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் சார்.
ஸோ இன்னொரு வெரைட்டி சொல்லியிருந்தீங்க, காட்டிமோன்.
காண்டிமோன்.
ஸோ அந்த வெரைட்டி எப்படி இருக்கு சார் இருக்கும்?
ஆமாம் சார். சோக்கனனுக்கும் காண்டிமோனுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் இருக்காதுங்க சார். பழத்தோட ஷேப் மட்டும்தான் உங்களுக்கு லைட்டாக டிஃப்ரென்ஷியேட் ஆகும். டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஈவனாக தான் சார் இருக்கும்.
ம்
காண்டிமோன் வந்து பார்த்தீங்கன்னா Brix value, TSS value 24 சொல்லுவோம், சோக்கனன் 26 சொல்லுவோம் சார்.
ம் ஓ
இதுதான் டேஸ்ட் வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகும்.
ம்
மற்றபடி வேறு எந்த ஒரு இதுவும் இல்லைங்க சார்.
ஓகே சார். இப்போ இந்த ரெண்டு வெரைட்டியும் நம்ம வந்து ஏர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷனில் வந்து கொடுத்துட்ருக்கோம்.
Okay sir.
So இன்னைக்கான வந்ததுக்கான காரணம் என்ன சார்?
இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, இப்போ மா விவசாயம் அப்படின்னாவே ஃபார்மர்ஸ் மத்தியில் வந்து ஒரு பயம் இருக்குது, எந்த வெரைட்டி சூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ம் ம் ஓகே.
ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மாவோட விலை வீழ்ச்சி.
ம்
அதை தான் நம்ம ஜூலை மாதம் போட்ட வீடியோவிலே கிளியராக சொல்லியிருப்போம், அதுக்கு என்ன காரணங்கள், எந்த மாதிரி நம்ம மா ரகங்களை தேர்வு பண்ணணும் அப்படின்ட்டு.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம இந்த வீடியோ மூலிமா என்ன சொல்ல வரோம் அப்படின்னாக்க, மாவை வந்து ரகங்கள் பார்த்து நடவு பண்ணணும், லாபகரமாக மாற்றணும் அப்படின்னாக்க நம்ம ரகங்களை தேர்வு பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ ஃபார்மருக்கு வந்து இந்த ரகங்களை வச்சா சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ஈல்டு எடுக்க முடியுமா, டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்களை பூர்த்தி பண்ணுறதுக்காக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மாவை வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி நம்மளுடைய ஹெட் ஆஃபீஸில் வைக்கிறோம்.
ஓகே.
இன்னும் 1 வீக்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மர்ஸ் வந்து மா நான் நடவு பண்ணணும், இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நான் ஈல்டு எடுக்க முடியுமா, டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சந்தேகம் இருக்கிறவங்க எல்லாருமே டைரெக்டாக நம்ம ஹெட் ஆஃபீஸ் வந்துட்டு நம்ம மாவை சோக்கணனாக இருந்தாலும் சரி, காண்டிமோனாக இருந்தாலும் சரி, அங்கே அவங்க டேஸ்ட் பண்ணலாம்.
ம் ம் ஓகே. ம் ம்
மேலும் அவங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை ஹெட் ஆஃபீஸில் நாங்கள் வழங்குவோம் sir.
Okay sir, head office எங்கே சார் வரணும்?
நம்ம ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Trichy Udayampatti main road sir, KK Nagar. இந்த ரகத்தை நடவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து டைரெக்டாக நம்ம ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இந்த பழங்களை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவங்க என்ன மாதிரியான ரகம் சூஸ் பண்ணலாம் அப்படின்றத அவங்க முடிவு எடுத்துக்கலாம்.
ஓகே சார், அதாவது இந்த ஒரு வாரம் வந்தால் நம்ம வந்து நம்ம ஹெட் ஆஃபீஸ்லேயே வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஆமாம் சார்.
ஸோ அக்ரோனாமிஸ்ட்லாம் எப்படி சார் மீட் பண்ணுறது?
அக்ரோனமிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஹெட் ஆஃபீஸில் நான் இருப்பேன் சார்.
ம்.
அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏரியா அக்ரோனமிஸ்ட் இருக்காங்க.
ஓகே.
ப்ளஸ் வந்து இப்போ அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்க அப்படின்னாக்கா அந்தந்த டிஸ்ட்ரிக்கும் நம்மளோட ஏரியா அக்ரோனமிஸ்ட் ஒவ்வொருத்தரும் நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இப்போ சப்போஸ் திருவண்ணாமலையோ இல்லை கிருஷ்ணகிரி இந்த மாதிரி எந்த டிஸ்ட்ரிக்டாக வேணால் இருக்கலாம், அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் ஏரியா அக்ரோனமிஸ்ட் இருக்காங்க.
ம்.
நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அவங்க டேரெக்டாக நீங்கள் வந்துட்டு ஃபீல்டுக்கு போகும்போது அவங்க உங்களை வந்து டேரெக்டாக மீட் பண்ணிவிட்டு நம்ம சாயில் டெஸ்ட்லேருந்து வாட்டர் டெஸ்ட்லேருந்து எல்லாமே கிளியராக நம்ம செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான வெரைட்டி சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றத நம்ம சஜஷன் பண்ணுவோம் சார்.
ஓ. ம். ஓகே. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஒரு வெரைட்டி தமிழ்நாட்டுக்குள்ளே வருது அப்படின்னா வெறுமனே வந்து டிஎஸ்எஸ் வேல்யூ அதிகமாக இருக்குது, செல்ஃப் லைஃப் இருக்குன்னு நம்ம சொல்கிறத காட்டிலும் விவசாயிகளை நேரடியாக வந்து அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
ஸோ அதனால் இந்த 1 வீக் வரைக்கும் நம்ம தாராளமாக வரலாம்.
தாராளமாக வரலாம் சார். இந்த ரகத்தை வந்து நடவு பண்ணணும், மேலும் இதை பற்றி விவரங்கள் தெரியணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே, எல்லா விவசாயிகளுமே டைரெக்டாக நம்ம ஹெட் ஆஃபீஸுக்கு வரலாம் சார்.
ம். ம். ஓகே சார், இந்த ஒரு வாரம் வந்து இந்த விவசாயிகள் வந்து இந்த ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்தி மாலை வந்து ஒரு புது ரகங்களை, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மா வந்து தொடர்ச்சியாக வீழ்ச்சி அப்படின்னும் போது அடுத்த 10 வருஷத்துக்கு வந்து புது ரகத்துக்கு போகும்போது தான் கண்டிப்பாக மா விவசாயிகள் வந்து ஒரு வெற்றிகரமான லாபகரமான விவசாயமாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த புது முயற்சியாக இந்த புது ரகங்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக. ஆமாம் சார்.
கண்டிப்பாக இந்த விவசாயிகள் பயனடைவாங்க அப்படின்னு நம்புகிறோம்.
கண்டிப்பாக சார்.
ஸோ ஏன்னா காட்டிமோனாக இருக்கட்டும், ஆல் டைமாக இருக்கட்டும், ஸோ இந்த புது வெரைட்டி பார்த்தீங்கன்னா அன்சீசன்லேயுமே காய வைக்குது அப்படின்னும் போது ஸோ விவசாயிகளுக்கு எல்லா காலகட்டத்திலையும் வந்து ஒரு லாபகரமான நல்ல ஒரு விலை கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறோம்.
சோக்கண்ணன்.
ஸோ உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக சார்.
ஸோ விவசாயிகளும் இந்த ஒரு வாரத்தில் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குவாங்கன்னு நம்புகிறேன். நன்றி சார்.
நன்றி சார்.